நீங்க சொல்ற ரப்ப நாங்க ஏற்றுக்கொள்ள இயலாது. லன் நு'மின ஹத்தா நரல்லாஹ ஜஹ்ரா. நீங்க ரப்பு ரப்பேன்னு ஒன்றை சொல்றீங்க, கண்ணுக்கு விளங்காத ஒன்றை சொல்றீங்க, மறைவான ஒன்றை சொல்றீங்க, அதை எங்களுக்கு நம்ப இயலாது. அதை நாங்க நேரடியா பார்க்கணும், கண்ணுக்கு கண்ணால பார்க்கணும். அரினல்லாஹ ஜஹ்ரா, நீங்க சொல்ற அல்லாஹ்வை நேரடியாக எங்களுக்கு காட்டுங்கன்னு சொன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம். கண்ணியமான சகோதரர்களே, பார்த்து நம்புறதுக்கு பேர் ஈமான் அல்ல. கண்ணால ஒன்றை பார்த்ததுக்கு பின்னால நம்புறதுக்கு பேர் ஈமான் இல்ல. கண்ணுக்கு மறைவானத நம்புறதுக்கு பேர் தான் ஈமான். அதே போல கண்ணியமான சொல்ல கண்ணால பார்க்க இயலாது, எல்லாம் இருக்கு, சொல்லப்பட்டதெல்லாம் சத்தியமா நடந்தே தீரும். அல்லாஹ்ட வாக்குறுதி இன்ன வஅது அல்லாஹி ஹக், அல்லாஹ்ட வாக்குறுதி உண்மையானது என்று ரொம்ப தெளிவாவே அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ் வாக்குக்கு மாறுபாடு செய்யாதவன் என்றும் சொல்லிட்டான். அதனால இன்றைக்கு ஒவ்வொருத்தர சொந்த வாழ்க்கையில என்னென்ன நிலைமைகள் வந்து போய் கொண்டிருக்கிறதோ இது எல்லாமே அந்த அல்லாஹ்வுடைய முடிவுபடித்தான் வந்து கொண்டிருக்கு. நாங்க சில நேரம் ஆச்சரியப்படுறோம், என்னப்பா இவ்வளவு முயற்சி செஞ்சு இவ்வளவு சம்பாதிச்சு இப்படி எல்லாம் நடக்குதே, என் வாழ்க்கையில இப்படி சோதனையே இப்படி பிரச்சனையே. அந்த சோதனைகள் அது ரஹ்மத்துடைய அடிப்படையில வருவதென்றா பரவாயில்லை, என்ற துனியாவே சோதனைக்குரிய இடம்தான். நலவு செய்ய செய்ய, அல்லாஹ்வை நெருங்க நெருங்க, அல்லாஹ்வுக்கு விருப்பமான வேலைகளை செய்ய செய்ய சோதனைகள் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்கும். இதுதான் குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடிய தெளிவான கருத்து. அது நல்ல உங்களுக்கு அந்த சோதனை ரஹ்மத்தாக இருக்குது, அல்லாஹ்வை நெருங்குறதுக்கு காரணமா இருக்கு. எல்லா ரசூல்மாரும் சோதிக்கப்பட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஷத்துன் நாசி பலாஅன் அல் அன்பியா சும்மல் அம்சல் ஃபல் அம்சல். இந்த உலகத்துல கடுமையான சோதனை, பயங்கரமான சோதனை முதலாவது நபிமார்களுக்கு, ரசூல்மார்களுக்கு. ரசூல்மார்கள் நபிமார்களுக்கு தான் பெரிய சோதனை. சும்மல் அம்சல் ஃபல் அம்சல், நபிமாருக்கு அடுத்த அந்தஸ்துல யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி சோதனை வரும். அந்த அவங்களுக்கு அடுத்த அந்தஸ்துல அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி சோதனை. அப்ப இந்த குர்ஆன் ஹதீஸ்கள் நிறைய இருக்கு விஷயங்கள், நேரங்கள் சுருக்கம், ஜும்மாவுடைய நாள். மேலான கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வை நெருங்குறதுக்கு அல்லாஹ் வச்சிருக்கிறது ராஹத் அல்ல. நல்லா திண்டு குடிச்சு ஜொலியா இருக்கணும், எங்களோட லைஃப் எல்லாம் ஸ்மூத்தா போகணும், ஒரு மண்டை குத்தம் வரக்கூடாது, ஒரு பிரச்சனை வரக்கூடாது, ஒரு கவலைகள் வரக்கூடாது, ஒரு நோய் துன்பம் வரக்கூடாது, சும்மா அந்த மாதிரி வாழணும். அது அல்ல அல்லாஹ்வை நெருங்குறதுக்குள்ள வழி. குர்ஆன் ஹதீஸ்ல எங்கேயும் யாரும் காட்டே இல்லாது, எங்கேயும் யாரும் காட்டே இல்லாது. அல்லாஹ்வை நெருங்குறதுக்குள்ள வழி சொல்லப்பட்டிருக்கிறது இதுதான். கஷ்டம், பிரச்சனை, சோதனை, நெருக்கடி, மௌத்து, கவலைகள், நோய் துன்பங்கள், என்ன ஒரு காலில் முள்ளு குத்தினாலும் பாவம் மன்னிக்கப்படும் வந்து கொஞ்சம் ஒரு கவலை ஒன்று வருவது, சின்ன ஒரு கவலை வந்துச்சேண்டா அந்த கவலையால பாவம் மன்னிக்கப்படுதுன்னு வந்து அல்லாஹ்க்கு மோனும் இந்த அடியான் எப்படியாவது மன்னிச்சுடும், இவனை எப்படியாவது மன்னிக்கும். சில நேரம் எங்கட அமல்கள்ல குறைபாடு இருக்கேனும், அமல்கள்ல குறைபாடு இருக்கேனும். அப்ப அல்லாஹ் இவருக்கு ஒரு அந்தஸ்தை நாடி இருக்கிறார். என்ன செய்வான்? இவருக்கு சில சோதனைகளை கொடுப்பான், சில கஷ்டங்கள் கவலைகள் இப்படி எல்லாம் கொடுத்து கொடுத்து அவரை சோதிச்சு அதுல பொறுமையாக இருக்க வச்சு அதை கொண்டு அந்த அந்தஸ்தை கொடுப்பான். இதுதான் அல்லாஹ்வோட ஒரு வளம். அதனால கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வியாபாரம் தொழில்ல இந்த வருமான வழிகள் பல முயற்சிகளை நாங்க நீங்க ஈடுபடுறோம். இதை துப்புரவா செய்ய முயற்சி செய்வோம். எங்களோட சக்திக்கு எவ்வளவு ஏழுமோ அவ்வளவுதான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறார். இத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், உங்களோட சக்திக்கு எவ்வளவு ஏழுமோ, இதுக்கு அங்கல ஏலா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க அல்லாஹ்வை பயந்து நடந்துக்கணும். சக்திக்கு அங்கால உள்ளத்தை அல்லாஹ் எதிர்பார்க்க. இதுக்கு அங்கல எங்களால் ஏலாதே என்று சும்மா ஏழுமானத்தையும் ஏலாதே என்று சொல்ல ஏலாதே, உண்மையிலே ஏலாதே அந்த இடத்துக்கு தான் வரும். அப்படி நாங்க நடப்பமா இருந்தா அல்லாஹ் காலம் நிலைமை எல்லாத்தையும் வச்சு உதவி செய்வார். நிச்சயமா சத்தியமா அல்லாஹ் உதவி செய்வார். எல்லாருக்கும் அல்லாஹ்வோட உதவியை பார்க்கலும். அல்லாஹ்வோட உதவி அவருக்கு தான் பார்க்கலும், நபிமாருக்கு மட்டும்தான், ரசூல்மாருக்கு மட்டும்தான், சஹாபாக்களுக்கு மட்டும்தான், அவுலியாக்கள் நாதாக்களுக்கு மட்டும்தான் என்று இல்லை. ஒவ்வொரு அடியானும் அல்லாஹ்வோட உதவியை பார்க்கலும், ஒவ்வொரு அடியானுக்கும் பார்க்கலும். ஏண்டா ஒவ்வொரு அடியானும் அல்லாஹ்வுடைய அடியான். ஒவ்வொருத்தனையும் உண்டாக்கினவன், உருவாக்கினவன், உறுப்புகளை கொடுத்தவன், உயிரை கொடுத்தவன், அவனுக்கு உண்ண குடிக்க உடுக்க நடக்க பிடிக்க சகல ஏற்பாடும் அந்த ஒரே ஒருவனால தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் ஒவ்வொரு கருப்பனும் வெள்ளையனும் அரபியும் அஜமியும் பணக்காரனும் ஏழையும் கிராமவாசி நகரவாசி ஒவ்வொரு ஆண் பெண் ஒவ்வொரு அடியானுக்கும் அல்லாஹ்வோட நெருக்கத்தை அடைய. யாரும் இப்படி யோசிக்க தேவையில்லை, நாங்க எல்லாம் கருப்பு தானே, அதனால நாங்க எப்படி அல்லாஹ்வை அடையலும், அல்ல நாங்க எல்லாம் கிராமத்துல உள்ள ஆட்களே எப்படி நாங்க அல்லாஹ்வை அடையலும், நாங்க எல்லாம் படிச்சில்லே எப்படி நாங்க அல்லாஹ்வோட நெருக்கத்தை அடையலும், எங்கள்கிட்ட வசதி இல்லே நாங்க எப்படி அல்லாஹ், அப்படி ஒன்றும் இல்லை. அப்படி ஒன்றையும் அல்லாஹ் ஷருத்தாக நிபந்தனையாக ஆக்க இல்லை. துனியாவுடைய எந்த வஸ்துவையும் துனியாவுடைய எந்த நிலைமையையும் அல்லாஹ்வை நெருங்குறதுக்கு அல்லாஹ் காரணமாக ஆக்கவே இல்லை. அதைத்தான் எங்களுக்கு உதாரணத்துக்காக லேசா விளங்கிக் கொள்றதுக்காக உலகம் அழியும் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு ஒரு பாடம் படிப்பிக்கிறதுக்காகத்தான் சஹாபாக்களை தெரிவு செஞ்சார். அவங்க எப்படியா வந்த ஆட்கள்? படிப்பறிவு இல்லாத கூட்டம், வசதி வாய்ப்பு இல்லாத கூட்டம்.
எழுத வாசிக்க தெரியாத கூட்டம். ரசூலுல்லாஹ் ஒரு மாசம், இப்ப அரபு கணக்குப்படி புற கணக்குப்படி ஒரு மாசம் என்றது 30 நாள் அல்லது 29 நாள் தானே, 28ம் இல்ல 31ம் இல்ல. இந்த 29 30 சஹாபாக்களுக்கு விளங்கப்படுத்திக்கிறாங்க. எப்படி? அஷ்ஷஹ்ரு ஹாக்கதா வஹாக்கதா வஹாக்கதா, அப்படிதான் விளங்கப்படுத்திக்கிறாங்க. ஒரு மாசம் என்றா 10 30 என்று சொல்ல இல்ல, 30 என்று சொன்னா விளங்காது சஹாபாக்கள். அந்த 30 என்றா என்னன்னு கேட்பாங்க சஹாபா. அப்படியா இந்த ஆட்கள் சஹாபாக்கள். யோசிச்சு பாருங்க, படிப்பறிவுல எவ்வளவு அடிமட்டத்துல இந்த ஆட்கள் அவங்க. அப்ப எப்படி விளங்கப்படுத்தினாங்க? விரலை காட்டி தான் அந்த சின்ன பிள்ளைகளுக்கு விளங்கப்படுத்துற மாதிரி. ஒரு மாசம் என்றா 10 விரலை 3 தடவை காட்டிட்டு, அடுத்த தடவை 29 நாள் என்றத மூணாவது தடவை ஒரு விரலை மடிச்சு காட்டி, ஒரு மாசம் என்றா இப்படித்தான் என்று விளங்கப்படுத்துகிறார். இவங்க தான் சஹாபாக்கள். உலகத்தாட்சி செஞ்சாங்க. பேரை சொன்னா வயிறு கலங்கும். அப்படி ஒரு நிலைமைக்கு 23 வருஷத்துக்குள்ள அல்லாக்கினான். அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி நபியுடைய புத்திமதியை ஒன்று தட்டி கழிக்க இல்ல. நீங்க சொல்ற மாதிரி எங்களுக்கு நடக்கல யா ரசூலல்லாஹ், அப்படி எல்லாம் செய்யல, இப்படி எல்லாம் அந்த பேச்சுக்கே இடம் இல்ல. யா ரசூலல்லாஹ், நீங்க என்ன சொல்றீங்களோ நாங்க செய்வோம். நீங்க மலையில இருந்து குதிக்க சொல்லுங்க, நாங்க குதிப்போம். கடல்ல பாய சொல்லுங்க, நாங்க பாய்வோம். நாங்க சொல்ல மாட்டோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அவங்களோட கூட்டம் சொன்ன மாதிரி, இத்ஹப் அன்த ரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதூன். ஏ மூசா, நீங்களும் உங்களோட ரப்பும் போயிட்டு யுத்தம் செய்யுங்க, எங்களுக்கு இந்த யுத்தத்துக்கு எல்லாம் வரையல, நாங்க இங்கே இருந்து கொள்றோம், நீங்க போ உங்க ரப்போட போயிட்டு யுத்தம் செய்யுங்க. அப்படி சொல்ற கூட்டம் இல்ல நாங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு செய்ய தயாரான கூட்டம் என்று சொன்னவங்க தான் சஹாபா.